வடுகபட்டியில் மக்கள் நீதி மைய மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் 26ஆம் தேதி மதியம் 3 மணி அளவில் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் தலைமையில் நடந்தது. தேனி அருகே வடுகபட்டியில் மக்கள் நீதி மையம் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மக்கள் நீதி மைய பெரியகுளம் தொகுதி மாவட்ட செயலாளர் ஐயப்பன் தலைமையில் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடந்தது. இந்த கூட்டத்தில் வருகின்ற 7ஆம் தேதி மக்கள் நீதி மைய கட்சி தலைவர் கமல்ஹாசன் பிறந்த தினத்தை முன்னிட்டு மாபெரும் இரத்த தானம் நடத்துவது என்றும் பல்வேறு பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் நடத்துவது குறித்தும் ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தின் காணொலி காட்சி வாயிலாக கட்சி பொதுச் செயலாளர் அருணாச்சலம் பூத் கமிட்டி அமைப்பது மற்றும் கட்சித் தலைவர் பிறந்தநாள் கொண்டாடுவது குறித்து அறிவுரை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வடுகபட்டி பேரூர் செயலாளர் சண்முக சுந்தரம், பெரியகுளம் அப்பாஸ், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் திருப்பதி, தேனி நகர செயலாளர்கள் ரவிச்சந்திரன், அமிர்தவல்லி, பஞ்சவர்ணம், பெரியகுளம் நகர செயலாளர் சரவணன், தேனி விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சுப்புராஜ், வடபுதுப்பட்டி ராஜேந்திரன், கைலாசம்பட்டி முருகன், மேல்மங்கலம் ரமேஷ், வடிவேல், குள்ளப்புரம் காமாட்சி, ராமர், சேடப்பட்டி கிளை செயலாளர் காளிதாஸ், தேனி கிளை செயலாளர் சிங்கராஜ், ஜெயமங்கலம் கிளை செயலாளர் குணசேகரன், பெரியகுளம் மணிகண்டன், முருகன், மைதீன், ஜெயிலானி, சிந்துவம்பட்டி கிளை செயலாளர் சின்னசாமி, ராஜாங்கம், தேனி வார்டு கிளை உறுப்பினர்கள் ராஜு, அருள், வடுகப்பட்டி ராஜகுரு, லட்சுமி, ராஜு, பழனியம்மாள், முத்துலட்சுமி, செல்வி, தனலட்சுமி மற்றும் மக்கள் நீதி மைய கட்சி உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.